அனைவருக்கும் வணக்கம். இயற்கை பணத்தில் இது உங்கள் தென்றல். ஹம்பியுடைய 8வது சீரீஸில் நம்ம பார்க்க போகிறது அச்சுதராயன் கோவில் தாங்க. வாங்க இந்த கோவிலை பார்க்கலாம். கிபி 1534 பிரதிஷ்டை செய்யப்பட்ட அச்சுதராயன் கோவில் ஹம்பியில் உள்ள மற்ற கோயில்களைக் காட்டிலும் மிக மேம்பட்ட வடிவத்தில் விஜயநகர பாணி கோவில் கட்டிடக்கலைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. பேரரசின் வீழ்ச்சிக்கு முன்னர் தலைநகரில் நிறைவேற்றப்பட்ட கடைசி பிரம்மாண்டமான கோயில் திட்டங்களில் இதுவும் ஒன்றாகும். விஷ்ணுவின் வடிவமான திருவங்கலநாதருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில் அச்சுதராயரின் அரசவையில் ஒரு உயர் அதிகாரியால் கட்டப்பட்டது. அதனால் இப்பெயர் இந்த கோவிலுக்கு வந்தது. கோவில் வளாகமும் அதன் எதிரே உள்ள பாழடைந்த சந்தை தெருவும் கந்தமாதன மற்றும் மாதாங்க மலைகள் என்ற இரண்டு மலைகளால் உருவாக்கப்பட்ட பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. முக்கிய சுற்றுலா பாதையில் இருந்து விளங்கியிருப்பதாலும் கோவிலின் இருப்பிடத்தின் மறைவான தன்மையினாலும் கூட்டம் குறைவாகவே இருப்பதால் அமைதியான சுற்றுப்பயணம் மேற்கொள்பவர்களுக்கு இது ஒரு சிறந்த இடமாக இருக்கும். இந்த கோவில் இருக்கக்கூடிய திருமண மண்டபம் இதுதான். இந்த மண்டபத்தை இப்போ பார்க்கலாம். இந்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய பில்லர்கள்லாம் பார்த்திங்கன்னா அருமையான சிற்ப வேலைப்பாடுகளோட இந்த மண்டபம் முழுதுமே சிற்பங்களால் அலங்கரிச்சிருக்காங்க. வருடந்தோறும் நடக்கும் திருமஞ்சனத்துக்காக இந்த திருமண மண்டபம் உள்ளது. இந்த மண்டபத்தில் ஹம்பியில் சில மிகவும் பாராட்டப்பட்ட சிற்பத்தூண்கள் உள்ளன. இங்கே சிற்பங்கள் ஒற்றைக்கல் பாறைகளில் செய்யப்பட்டுள்ளன. தூண்களில் உள்ள சிலைகள் மற்றும் சிற்பங்கள் விஷ்ணு யானையை ஆசீர்வதிப்பது, கிருஷ்ணர் தனது புல்லாங்குழலை பயிற்சி செய்வது போன்ற கருப்பொருள்களை இம்மண்டபத்தில் உள்ள தூண்கள் வெளிப்படுத்துகிறது. விஜயநகர பேரரசின் பேரரசர்களில் ஒருவரான அச்சுத தேவராயரின் ஆட்சியின் போது அச்சுதராய கோவில் கட்டப்பட்டது. அவர் 1529ஆம் ஆண்டில் தனது மூத்த சகோதரர் கிருஷ்ணதேவராயரை தொடர்ந்து இந்த ஆட்சிக்கு வந்தவர். நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய எல்லா தூண்களிலுமே அற்புதமான விதவிதமான கருப்பொருள்களை கொண்ட அந்த சிற்பங்களை நம்மளால் இந்த கல்யாண மண்டபத்தில் பார்க்க முடியும். கோபுரங்கள், தூண்கள் மற்றும் சுவர்களில் நேர்த்தியான வேலைப்பாடுகள் மற்றும் அலங்காரங்கள் உள்ளன. கோவிலின் முக்கிய பகுதிகள் சேதமடைந்த நிலையில் உள்ளன. சிதிலமடைந்து கிடக்கும் இக்கோயில் இன்றும் பிரம்மாண்டத்திலும் அதன் மகத்துவத்திலும் குறையவில்லை. ஒரு தலை ஈருடல் கொண்ட சிற்பங்கள் இந்த பில்லரில் நம்மளால் பார்க்க முடியும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த சைடு கையை வச்சோம்னா நமக்கு வெவ்வேறு உடல்கள் ஒரு தலைக்கு இருக்குது. இதுபோல் பிரம்மாண்டமான சிற்பங்கள் இந்த கோயில் முழுக்கவும் நம்மளால் பார்க்க முடியும்.
கோவிலின் பிரதான சன்னதி ஒரு ஜோடி செவ்வக செறிவான அடைப்புகளின் மையத்தில் அமைந்துள்ளது. இரண்டு முற்றச் சுவர்களின் உட்புறங்களில் தூண்கள், வராண்டாக்கள் உள்ளன. வெளிப்புற நடைபாதைகள் பழுதடைந்து இடிந்து சிதிலமடைந்த நிலையில் உள்ளன. மாதாங்கமலையின் உச்சியிலிருந்து இக்கோவில் தெளிவாக தெரியும். இது கைவிடப்பட்ட கோட்ரசன் தெருவின் முடிவில் உள்ளது. நேராக உள்ள இந்த மண்டபத்திற்கு சென்றால் மத்திய மண்டப தாழ்வாரத்தை எதிர்கொள்ளும் அறையை காணலாம். இந்த சிறிய அறையில்தான் ஒரு காலத்தில் கருடன், கழுகு கடவுள் மற்றும் பிரதான தெய்வத்தின் மலையின் சிலை இருந்தது. சற்று முன்னால் உள்ள திறந்த மண்டபம் ஹம்பியின் மிகச்சிறந்த செதுக்கப்பட்ட தூண்கள் காட்டுகிறது. தாழ்வாரத்தின் இருபுற தூண்களிலும் புலி, சிங்கம், யானைகள் மீது நிற்கும் யாளிகள் இருக்கின்றன. கருவறையின் உள் வாசலில் இருபுறமும் இரண்டு சங்கம் தாங்கிய மாபெரும் வாசல் காவல் தெய்வங்கள் நிற்கின்றன. சுற்றிலும் சுற்றும் நடைபாதையுடன் கூடிய இந்த கருவறை காலியாகவும் இருளாகவும் உள்ளது. யாளிகள் சவாரி செய்யும் ஆயுதமேந்திய வீரர்கள் மிருகத்தின் வாயில் தொங்கும் சங்கிலியை பிடித்துள்ளனர். முழு கருப்பொருளும் ஒற்றைக்கல் பாறைகளால் செதுக்கப்பட்டுள்ளன. இக்கோவில் கந்தமாதன மற்றும் மாதாங்க மலைகளுக்கு இடையே அமைந்துள்ளது. கோவிலுக்கு செல்ல இரண்டு முக்கிய வழிகள் உள்ளன. ஒன்று கோதண்டராமன் கோவிலிருந்து அச்சுதராயன் கோவிலுக்கு செல்லும் வழியும், மற்றொன்று Hampi பஜாரின் கிழக்கு மூலையில் அமைந்துள்ள நந்தி அல்லது ஒற்றைக்கல் காளைக்கு அருகில் உள்ள படிக்கட்டுகளில் ஏறி கோயிலுக்கு செல்லும் மாற்றுப்பாதை உள்ளது. இரண்டாவது எளிதான மற்றும் மிகவும் வசதியான பாதை இதுவாகும். இந்த கோவிலின் எல்லா சுவர்களாக இருந்தாலும் சரி, பில்லர்களிலும் அருமையான ஓவியங்களை செதுக்கியிருக்கிறார்கள். எப்படி யானையை பழக்குவது அது போன்ற சிற்பங்கள் எல்லா இடங்களிலும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த கருவறைக்கு முன்னால் உள்ள இந்த மண்டபத்தில் அற்புதமான கலை சிற்ப வேலைப்பாடுகளை நம்மால் பார்க்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, வேறு எங்கேயுமே இந்த மாதிரியான சிற்பங்கள் உங்களால் கண்டிப்பாக பார்த்துருக்க முடியாது. எவ்வளோ அற்புதமான அந்த சிற்பங்கள் எல்லாம் இந்த கோவிலுடைய தூண்களில் செதுக்கியிருக்கிறார்கள். விஷ்ணுவின் மற்றொரு வடிவமான திருவெங்கலநாதர் அச்சுதராய கோவிலில் வழிபடும் முக்கிய சிலையாகும்.
விருப்பாக்ஷா கோவிலுக்கு முன்னால் உள்ள பஜார் தெருவைப் போலவே சிறிய மண்டபங்களுடன் கூடிய மிகவும் நீண்ட பெரிய பரந்த பகுதியில் இருபுறமும் இந்த கல் மண்டபங்கள் உள்ளன. சிலர் மர்மமான மற்றும் விவரிக்க முடியாத காரணங்களுக்காக இந்த இடம் Sule Bazar, அதாவது விபச்சாரி சந்தை என்று அழைக்கப்படுகிறார்கள். இதற்கான காரணமோ இல்லை இது எதனால் இப்படி அழைக்கப்பட்டது என்ற விவரங்கள் எதுவும் இங்கு குறிப்பிடப்படவில்லை. இதுதான் இந்த அச்சுதராயன் கோவில் இருக்கக்கூடிய குளம். இந்த குளத்தை சுற்றியும் அற்புதமான கல் மண்டபங்கள் இருந்திருக்கு. காலப்போக்கில் அதெல்லாம் அழிஞ்சதுனால நமக்கு வெறும் கல் தூண்கள் மட்டும்தான் நம்மளால் இப்போதைக்கு பார்க்க முடிகிறது. இந்த பசாருடைய எண்டில் ரைட் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு Vijaya Vitthala Temple க்கு போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.